வணக்கம். திரைப்படங்கள் மூலமாக எதையாவது கற்றுக்கொள்ள முடியுமா என்று கேட்கிறோம். நிச்சயமாக திரைப்படமும் ஒரு வகையான கல்வி தான், அதில் மாற்றமே கிடையாது. எத்தனையோ நல்ல செய்திகளை பார்க்குறோம், பொழுதுபோக்கை பார்க்குறோம், நம் நாம் அறியாத பலவற்றை அவர்கள் சொல்லித்தர்றாங்க. எத்தனையோ இருக்குது, குறைபாடுகள் இருக்குது, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனாலும் கூட சில மனிதர்கள் வந்து அந்த சினிமா உலகத்தையே புரட்டி போடுற அளவுக்கு செஞ்சுருக்கிறாங்க. அப்படியான ஒரு மனிதர் யார் அப்படின்னு பார்த்தா, அவருடைய முழு பேர் லீ ஜூன் ஃபேன் ப்ரூஸ். இப்படி சொன்னால் புரியாது. இப்போ கடைசியாக சொன்ன ப்ரூஸையும் அந்த லீயையும் சேர்த்துக்குங்க. ஆ, bruce lee. Bruce லீயினுடைய வாழ்க்கை வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் சான் பிரான்சிஸ்கோ அமெரிக்காவில் அவருடைய அங்கே இருக்கக்கூடிய ஒரு சைனா டவுன் பகுதியில் ஒரு மருத்துவமனையில் பிறக்கிறாரு. இவருடைய தந்தையார் சாதாரண ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி ஒரு நடிகர் தான். தாய் இவர் எந்த முறையில் வருவார் அப்படின்னு அவங்க நம் நிறைய நம்பிக்கையோடு வளர்க்குறாங்க. பிறகு இவர் சிறு வயதாக இருக்கிறப்பயே ஹாங்காங் வந்துடுறாங்க. ஆனால் தன் பிள்ளை படித்து பெரிய ஆளாக வருவான் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு எண்ணம் இருக்குது. இவர் தன்னுடைய பதினெட்டாவது வயதில் திரும்ப சான் பிரான்சிஸ்கோ போகிறாரு. அங்கே இருந்துட்டு அப்புறம் சியாட்டிலில் கல்லூரியில் சேர்றாரு, படிக்கிறார். பிறகு இவர் இவருடைய தந்தையாருடைய முயற்சியின் காரணமாக இவர் சினிமாக்குள்ளே வர்றார். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இவருடைய இவர் வாழ்ந்த காலம் அப்படின்னு பார்த்தா முப்பத்தி மூன்று ஆண்டுகள் தான். நாற்பதில் பிறந்த இவர் எழுபத்தி மூணில் இறந்து போகிறார். அப்படி பார்க்கல அறுபது அறுபத்தைந்துகளில் அமெரிக்க ஹாலிவுட் சினிமா உலகம் எப்படி இருந்திருக்கும். அப்போ தான் இவர் தற்காப்பு கலையாகிய சீன தற்காப்பு கலையாகிய மார்ஷியல் ஆர்ட் தற்காப்பு கலையை கல்லூரிகளில் மாணவர்களுக்கு கற்பிக்கிறார். அத்தோடு மட்டும் இல்லாமல் அவர் அதை படத்துலையும் கொண்டு வந்து காட்டுறார். அவருடைய படங்கள் அதிகமாக போனால் ஒரு பத்து படத்துக்கு மேலே இருக்காது. ஆனால் அந்த பத்து படங்கள் எப்படி உலகத்தை ஒரு புரட்டு புரட்டுச்சு அப்படின்னா, அவருடைய முதல் படம் பிக் பாஸ். அதில் அவருடைய சண்டை போடுற வேகத்தை பார்த்த உடனே எல்லாருக்குமே ஒரு அதிர்வு ஏற்பட்டது. அதாவது பாம்பு எவ்வளோ வேகமாக கொத்துமோ அதை போல் அடிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேகம் அவர்கிட்ட இருக்கும். அவருடைய கண்கள் சின்னதாக இருக்கும். உடல் வலிவை அவரே உருவாக்கி கொண்டார். நுண் சாக்கு என்கின்ற ஒரு கருவியை இவரே உருவாக்குறார். அதாவது ரெண்டு பக்கமும் கட்டையும் நடுவில் செயினும், அதில் ஒரு க அந்த கட்டையை பிடிச்சிக்கிட்டு அந்த செயின் மூலமாக இன்னொரு கட்டையை தாக்குறது. மின்னல் வேகத்தில் தாக்கி அடிக்கிறது. கத்தியை சுற்றுற மாதிரி இப்படி சுற்றி அப்படி சுற்றி அப்படி சுற்றி கொண்டு வருது. இதில் இந்த இந்த சண்டையில் வந்து பொய் இருக்கிற மாதிரி நமக்கு தோணாது.
அதே மாதிரி வே ஆஃப் டிராகன் ஒரு படம். ஆனால் அதெல்லாம் காட்டிலும் என்டர் த டிராகன் ஒரு படம் வந்ததுங்க எழுபத்தி மூணில். அநேகமாக அவர் இறந்துட்டார்னு கூட சொல்கிறாங்க. அந்த படம் இந்தியாவில் ரிலீஸ் ஆன போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் அந்த படம் வந்து அது ப கொண்டு வந்த ஒரு வேகத்தை பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் இந்த கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கராத்தே வகுப்புகள் தொடங்குற மாதிரி அத்தனை பேரும் bruce lee மாதிரி ட்ரெஸ் போட ஆரம்பித்தாங்க. ஒரு பெரிய இது மாதிரி போட்டு பெல்ட்டை வெளியில் கட்டி ஊருக்கு ஊர், சின்ன கிராமத்தில் கூட நான் பார்த்துருக்கேன், bruce lee படம் போட்டு அந்த பள்ளின்னு ஆரம்பித்து அது ஒருத்தர் ஒரு ஆசிரியர் இந்த இதை சொல்லி கொடுத்துட்டு நம்ம ஒரு சிலம்பம் மாதிரி தாங்க அது, சிலம்பம் மல்யுத்தம் மாதிரி தான் அது. ஆனால் அவர் பயன்படுத்துகிற முறை வந்து அப்படிப்பட்டது. அவருடைய இந்த கடைசி படங்களெல்லாம் பார்க்குறப்ப ஃபிஸ்ட் ஆஃப் ஃபியூரி இதெல்லாம் பார்க்குற போது இப்படி ஒரு மனிதர் இருந்திருப்பாரான்னு நமக்கு தோணுது. இவருடைய இறப்பில் கூட மர்மம் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு அதனுடைய விளக்கம் தெரியல. எத்தனை இருந்தாலும் உலகம் முழுவதும் இவருக்கு ரசிகர்கள் உண்டு. இன்றைக்கும் கூட ஒரு கலையை எடுத்துக்கொண்டால் இந்த கலைக்கு முன்னும் பின்னும் இவரை தவிர யாரும் இல்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு சிலர் இருப்பார்கள். அப்படியான ஒரு பெருமையை, நுண்சாக் கலையை உலகுக்கு தந்த பெருமை bruce lee அவர்களுக்கு உண்டு. அவர் த ஒரு நாளைக்கு அவர் பண்ணக்கூடிய அந்த உடற்பயிற்சி வந்து அவ்வளவு கடுமையாக இருக்குமா. உணவை தானே தயாரிப்பாராம். அத்தனையும் சத்துணவாக அவ்வளவும் இது பண்ணி தயார் பண்ணி உடம்பு வேர்ப்பா வேர்க்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அதற்கு சில பயிற்சிகள் எடுத்துக்கிட்டு, அதாவது இயல்பான ஒரு வீரர் படத்தில் வீரராக நடித்தார். இப்போ நமக்கு தெரியும், படத்தில் வீரராக நடிக்கணும்னு சொன்னால் வீர தோற்றம் தெரியும். ஆனால் உண்மையில் அவர்கள் வீரர்களாக நமக்கு தெரியாது. அவர்களை கொண்டு போய் நம்ம மல்யுத்தத்திலேயோ அல்லது நம்ம பட்டாளத்திலேயோ இறக்க முடியாது. இவர் உண்மையிலேயே அதை கற்பித்த ஆசிரியர். ஆக கற்பித்ததோடு அதை உலகெங்கும் கொண்டு செல்வதற்கு சினிமா என்ற ஊடகத்தில் அவர் பரப்பினார். பின்னாடி கூட ஜாக்கி சான் சொல்கிறப்ப, bruce lee காலத்தில் நான் சினிமாக்குள்ளே துணை நடிகராக வந்துட்டேன், அந்த கலையில் அவரை வெல்ல முடியாது தெரிஞ்ச பிறகுதான் அவர் வேகத்திற்கும் வீரத்திற்கும் நம்மால் ஈடு கொடுக்க முடியாது என்று என்னுடைய சண்டை காட்சிகளில் நான் நகைச்சுவையை புகுத்தி கொண்டேன் என்று சொல்கிறார் என்றால், வீரம் என்றால் வேகம் என்றால் அது bruce lee தான். இப்போ கூட அவர் படத்தை எடுத்து பாருங்க, அந்த படத்தை பார்த்துட்டு வெளியில் வர்றப்ப ஏற்படுற ரசிகனுக்கு ஏற்படுற ஒரு உற்சாகமும் மன எழுச்சியும் இப்போதும் ஏற்படும். bruce lee தன் வாழ்க்கையின் மூலமாக திரைப்படத்திற்கு பாடம் கற்பித்தவர்.
நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.